Vijay டிவியில் புதுசாக ஒளிபரப்பாகிக்கிட்டு இருக்கிற சீரியல் தான் அரண்மனைக்கிளி. இந்த சீரியலில் ஹீரோவாக இருக்கிற அர்ஜுனோட ரியல் லைஃப் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அர்ஜுனோட உண்மையான பெயர் சூரியதர்ஷன். இவர் ஜூன் 7ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவரோட சொந்த ஊர் பெங்களூர். பெங்களூரில் தான் பிறந்து வளர்ந்துருக்காரு. பெங்களூரில் இருக்கிற BNM institute of டெக்னாலஜியில் படிப்பை முடித்தார். படித்து முடித்ததுமே மாடலிங் பண்ணியிருக்காரு. மாடலிங் மூலமாக 2014 கன்னட சீரியலில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. கன்னடத்தில் ரொம்பவே வெற்றிகரமாக இருந்த அவனுமதி ஸ்ரவாணின்ற சீரியலில் நடித்தார். இந்த சீரியல் ரொம்பவே பாப்புலர் ஆச்சு. யாரடி நீ மோகினி சீரியலில் ஸ்வேதாவா நடிச்சிட்டு இருக்கிற சைத்ரா ரெட்டி தான் இவருக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த சீரியல்லையுமே இவர் நடிக்கலை. இப்போ 2018 விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிக்கிட்டு இருக்கிற அரண்மனை கிளியிலையும் ஹீரோவா நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கன்னடத்தில் இவர் ஹீரோவா நடித்த சீரியல் ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. அதே போல் VIJAY TV Aranmanai Kili சீரியலையும் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த சீரியலும் பாப்புலர் ஆகுமான்னு பார்க்கலாம். சூரியதர்ஷன் Aranmanai Kili சீரியல் மூலமா எல்லோரோட மனசுல இடம் பிடிப்பாரா இல்லையான்னு நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ சூரியதர்ஷன் Aranmanai Kili சீரியல் மூலமா எல்லோரோட மனசுல இடம் பிடிப்பாரா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.